ஆத்தூர் அருகே காந்திபுரத்தில் மொபைல் கடையில் ரூபாய் 1.50 லட்சம் ரூபாய் மொபைல் போன் மற்றும் கடையில் இருந்த ரூபாய் 80,000 ரொக்க பணம் மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி வீடியோ வெளியாகி வைரல். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அம்மம்பாளையம் காந்திபுரம் பகுதியில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் அருகில் அதே பகுதியை சேர்ந்த கவியரசன் என்பவர் செல்போன் கடை கடந்த 4 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். இந்நிலையில் இந்த செல்போன் கடையின் உரிமையாளர் கவியரசன் நேற்று இரவு வியாபாரத்தை முடித்து கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மீண்டும் இன்று காலையில் கடையை திறக்க வந்தபோது கடையின் பூட்டு உடைந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது கடையில் இருந்த ரூபாய் 1.50 லட்சம் மதிப்பிலான 10 செல்போன்கள் மற்றும் கடையில் வைத்திருந்த ரூபாய் 80,000 ரொக்க பணம் கொள்ளை போனது தெரிய வந்தது. கடை உரிமையாளர் கவியரசன் கடையில் இருந்த சிசிடிவியை ஆய்வு செய்தபோது அதிகாலையில் மர்ம நபர் ஒருவர் பணியின் போது கடையில் கொள்ளையடிக்கும் காட்சி சிசிடிவியில் பதிவாகி உள்ளதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து ஆத்தூர் ஊரக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சி அடிப்படையில் மர்ம நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது மொபைல் கடையில் மர்ம நபர் ஒருவர் செல்போன் மற்றும் பணத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி வைரலாகி வருகிறது.